நம்ம குடும்பம், நம்ம ஜாதி, நம்ம ஜனம், நம்ம அண்ணன் தம்பி, நம்ம அக்கா தங்கச்சி, நம்ம தாய் தந்தை, இப்படி நம்ம நம்ம நம்மன்னு சொல்லி இறங்கி எல்லாமே இழுத்து போட்டு செஞ்சுருப்பீங்க. ஆனால் நல்ல பேர் உங்களுக்கு கிடைச்சிருக்காது. கும்பராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, இன்னைக்கு நடக்கக்கூடிய இந்த பாத சனினால நிறைய அனுபவங்களை கற்றுக்கிட்டீங்க, நிறைய பாடங்களை கற்றுக்கிட்டீங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய அறிவு, திறமை, டேலண்ட், யோசனை அன்னைக்கு இருந்திருந்தால் நீங்கள் எப்படி எப்படியே வாழ்ந்திருக்கலாம். இதெல்லாம் ஒரு பக்கம் போனாலும் நிறைய கும்பராசிக்காரங்களை வந்து பார்த்தா சொந்த தொழில் பண்ணி லாஸ் ஆகிருப்பீங்க. வண்டி வாகனம் மோட்டார் தொழில் இறங்கி லாஸ் பண்ணியிருப்பீங்க. கிட்டத்தட்ட பார்த்தா இன்னைக்கு எல்லாம் இழந்துட்டு இன்னைக்கு வாழ்வாதாரம் தேடி இன்னைக்கு வந்து அலைஞ்சிக்கிட்டு இருப்பீங்க. இந்த மாதிரி ராசிக்காரங்களுக்கு உங்களுக்கு கிட்டத்தட்ட நான் சொல்கிறது என்னென்னா, இந்த ஏழரை முடிகிற வரைக்கும் இப்படி தான் இருக்குன்றத ஒரு விதத்தில் இருந்தாலும், ஆனால் இந்த கார்த்திகை மாதம் பன்னெண்டு தேதிக்கு மேலே கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நேரம். நீர், நெருப்பு, எண்ணெய், தண்ணி, வண்டி, வாகனம் கவனமாக இருங்க. மேக்சிமம் குடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமாக இருங்க. எந்த ஒரு விஷயம் பண்ணுற மாதிரி இருந்தாலும் குடும்பத்தில் பகிர்ந்துக்கிட்டு கலந்துக்கிட்டு செய்யுங்க, அது உங்களுக்கு நல்லது. சரிங்களா? அதே சமயத்தில் பார்த்தா குரு வந்து இப்போ உங்களுக்கு ஆறாம் இடத்துல இருக்கிறார். நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு பார்த்தீங்கன்னா, கார்த்திகை மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த கார்த்திகை மாதம் கும்ப ராசியில் பிறந்தவங்களுக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போறாரு அதை பற்றி தான் இந்த காணொலியில் கொஞ்சம் முழுமையாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். கும்பராசி சனியுடைய ராசி. உங்கள் ராசியாதிபதி சனி பகவான். கர்ம வினைகளுக்கேற்ற பலன்களை கொடுப்பவர் யாருன்னா சனி பகவான் மட்டும்தான். தொழிலுக்காரகன், தொழிலுக்கே அதிபதி சனி பகவான் தான். அப்போ உங்கள் ராசியாதி அதிபதி சனி பகவான் உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல உட்காந்துருக்கிறார். அப்போ உங்களுக்கு இப்போ பாத சனி நடந்துகிட்டு இருக்குது. பாத சனின்னா என்ன? பாத சனி அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா முடிகிற சனி தான் பாத சனின்னு சொல்லுவாங்க. நீங்கள் முப்பது வயசுக்குள்ளார இருந்தீங்கன்னா இது முதல் ரவுண்டு ஏழரை, அதாவது பாத, அதாவது மங்கு சனியில பாத சனி. அதே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது வயசுக்குள்ளார இருந்தீங்க அப்படின்னா ரெண்டாவது ரவுண்டு ஏழரை, அதாவதுன்றது பொங்கு சனியில பாத சனி. ஐம்பது வயசுக்கு மேலே இருந்தீங்க அப்படின்னா இது மூணாவது ரவுண்டு மாரக சனியில பாத சனி. இதில் ஒரு சிலருக்கு கொஞ்சம் வித்தியாசமாக மாற்றங்கள் ஏற்படும். ஏன்னா பிறக்கும் போதே இருந்ததுன்னா கொஞ்சம் ஒரு சிலருக்கெல்லாம் கொஞ்சம் பலன்கள் கொஞ்சம் மாறும். மா பலன்கள் மாறும்னா கொஞ்சம் அட்வான்ஸ், அதாவதுன்றது ஒரு சிலர்லாம் ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி நாலு வயசுலேயே மூணாவது ரவுண்டு ஏழரை கூட பா பார்த்துருவாங்க. அந்த மாதிரி அது எப்படி அந்த சனி எங்கே இருந்தார் அப்படின்ற ஒரு கணக்கு இருக்குது. ஒரு அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன், முப்பதுக்குள்ளார இருந்தால் முதல் ரவுண்டு, ஐம்பதுக்குள்ளார இருந்தால் ரெண்டாவது ரவுண்டு, அதுக்கு மேலே இருந்தால் மூணாவது ரவுண்டு. இது மாதிரி மூணு ரவுண்டு ஒரு மனிதனுக்கு ஏழரை சனி பிடிக்கும். அப்படி பிடிக்கும்போது இப்போ கும்பராசிக்காரங்களுக்கு அதாவது இப்போ நடக்கிறது பாதசனி. பாதசனி அப்படின்னா நம்ம சனி வந்து நம்மளை முடியும் போது நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க, காக்கா உக்காந்ததுக்கும் பனைமலை விழுந்ததுக்கும் கரெக்டாக போச்சு. அப்போ என்ன பண்ணுவோம், அந்த சனி போகிற போக்கில் நமக்கு ஒரு சோதனை கொடுத்துட்டு போயிட்டான். அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது ஒன்றே ஒன்று தான், சுப விரயம் பண்ணிட்டீங்கன்னா தலைக்கு வர்றது தலைப்ப கூட போயிடும். ஒரு இருபது லட்ச ரூபா நீங்கள் கடன் ஆயே தீரணும். புத்திசாலித்தனமாக இருந்தால் பண்ணணும். அந்த இருபது லட்ச ரூபா வாங்கி இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, அதாவது சொத்து வாங்கி போடுறது, கல்யாணம் பண்ணுறது, இது போல் சுபவிரயம் பண்ணிட்டோம்னா தலைக்கு வர்றது தலைப்ப கூட போகும். கடன் பட்டு ஏங்க அப்படி செய்யணும் அப்படின்னு நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா அந்த கஷ்டம் வேறு வகையில் நம்ம திசை திருப்பிட்டு போயிடும். அதனால் மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. ஒன்று. அதே மாதிரி இந்த உடைய சனி பகவான் இப்போ உங்களுக்கு தொல்லை இல்லை, இப்போ உங்களுக்கு தொல்லை கிடையாது சனினால. ஏன்னா இப்போ சனி இப்போ உங்களுக்கு வக்கரத்தில் இருக்கிறார். எது வரைக்கும் இருக்கிறாருன்னு பார்த்தா இந்த கார்த்திகை மாதம் பன்னெண்டாம் தேதி வரைக்கும் சனி வந்து வக்கரத்தில் இருக்கிறார். அப்போ இயல்புக்கு மாறாக தான் அவர் வேலை செய்வார். குறிப்பாக எட்டு ராசிக்காரங்களுக்கு இந்த கார்த்திகை பன்னெண்டு வரைக்கும் எந்த தொல்லை இல்லை. விரைச்சனி மேச ராசிக்காரங்களுக்கு, மிதுன ராசிக்காரங்களுக்கு தொழில் சனி, சிம்ம ராசிக்காரங்களுக்கு அஷ்டமத்து சனி, கன்னி ராசிக்கு கண்டக சனி, தனுசு ராசிக்கு அர்த்தாஷ்டம சனி, அடுத்தது கும்ப ராசிக்கு வந்து பார்த்தா பாத சனி, மீன ராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்க ஜென்ம சனி. இந்த மாதிரி இந்த ராசிக்காரங்களுக்கு வந்து இந்த கார்த்திகை பன்னெண்டு வரைக்கும் தொந்தரவு இல்லை. ஏன்னா வக்கரத்தில் இருக்கிறதுனால இந்த ராசிக்காரங்களுக்கு இப்போ நல்லா தான் இருக்குது. கார்த்திகை பன்னெண்டுக்கு மேலே என்ன பண்ணுறாருன்னா சனி வக்கர நிவர்த்தி அடைஞ்சு மீண்டும் முன்னோக்கி போகும்போது என்ன பண்ணுறாருன்னா கொஞ்சம் மீண்டும் அந்த சிரமங்கள் கொடுக்க ஆரம்பிச்சிடும். அப்போ நாம் என்ன பண்ணணும், கொஞ்சம் அந்த கஷ்டம் வர்றதுக்கு முன்னாடியே சுப விரயம் பண்ணிக்கணும். பண்ணிட்டீங்க அப்படின்னா அதை மனசு சொன்ன மாதிரி தலைக்கு வர்றது தலைப்பா கூட போகும். கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றவங்களுக்கு உதவி செஞ்சால் கூட உபத்திரியம் தான். நம்ம குடும்பம், நம்ம ஜாதி, நம்ம ஜனம், நம்ம அண்ணன் தம்பி, நம்ம அக்கா தங்கச்சி, நம்ம தாய் தந்தை, இப்படி நம்ம நம்ம நம்மன்னு சொல்லி இறங்கி எல்லாமே இழுத்து போட்டு செஞ்சுருப்பீங்க. ஆனால் நல்ல பேர் உங்களுக்கு கிடைச்சிருக்காது. கும்பராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னா இன்னைக்கு நடக்கக்கூடிய இந்த பாத சனினால நிறைய அனுபவங்களை கற்றுக்கிட்டீங்க, நிறைய பாடங்களை கற்றுக்கிட்டீங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய அறிவு, திறமை, டேலண்ட், யோசனை அன்னைக்கு இருந்திருந்தால் நீங்கள் எப்படி எப்படியே வாழ்ந்துருக்கலாம். இதெல்லாம் ஒரு பக்கம் போனாலும் நிறைய கும்பராசிக்காரங்க வந்து பார்த்தா சொந்த தொழில் பண்ணி லாஸ் ஆகிருப்பீங்க. வண்டி வாகனம் மோட்டார் தொழில் இறங்கி லாஸ் பண்ணியிருப்பீங்க. கிட்டத்தட்ட பார்த்தா இன்னைக்கு எல்லாம் இழந்துட்டு இன்னைக்கு வாழ்வாதாரம் தேடி இன்னைக்கு வந்து அலைஞ்சிக்கிட்டு இருப்பீங்க. இந்த மாதிரி ராசிக்காரங்களுக்கு உங்களுக்கு கிட்டத்தட்ட நான் சொல்கிறது என்னென்னா இந்த ஏழரை முடியிற வரைக்கும் இப்படி தான் இருக்குன்றது ஒரு விதத்தில் இருந்தாலும், ஆனால் இந்த கார்த்திகை மாதம் பன்னெண்டு தேதிக்கு மேலே கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நேரம். நீர், நெருப்பு, எண்ணெய், தண்ணி, வண்டி, வாகனம் கவனமாக இருங்க. மேக்சிமம் குடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமாக இருங்க. எந்த ஒரு விஷயம் பண்ணுற மாதிரி இருந்தாலும் குடும்பத்தில் பகிர்ந்துக்கிட்டு கலந்துக்கிட்டு செய்யுங்க, அது உங்களுக்கு நல்லது. சரிங்களா? அதே சமயத்தில் பார்த்தா குரு வந்து இப்போ உங்களுக்கு ஆறாம் இடத்துல இருக்கிறார். ருண ரோக சத்ரு குருவாக இருக்கிறார். ஆறாம் இடம்ன்றது வந்து குறிப்பாக ரோகஸ்தானம். அதாவதுன்றது அப்பா நல்லா இருந்தால் அம்மா நல்லா இல்லை, அம்மா நல்லா இருந்தால் கட்டன்றது மனைவி நல்லா இல்லை, மனைவி நல்லா இருந்தால் பிள்ளைங்க நல்லா இல்லை. யாருக்காவது ஒருத்தருக்கு மாதம் கண்டா கரண்ட் பில்லு கட்டுறமோ இல்லையோ, மருந்து மாத்திரை வரக்கூடிய இடம் தான் ஆறாம் இடம். அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா உச்சமடைஞ்ச குரு பெருசாக கொடுக்க மாட்டான், அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. ஆனால் அடுத்தது இந்த கார்த்திகை மாதம் இருபதாம் தேதி அன்னைக்கு என்ன பண்ணுறாருன்னா, உங்களுக்கு கடகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் மிதுன ராசிக்கு வர்றார். அப்படி மிதுன ராசிக்கு குரு வந்துட்டாருன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு அதுக்கு மேலே நல்லா இருக்கும். ஏன்னா பஞ்சம குருவை வர்றாரு, அஞ்சாம் இடத்துக்கு வர்றாரு, அது உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்கு. அதே இருபது தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்கு வர குரு பார்த்தீங்கன்னா உங்கள் ராசி மீண்டும் ஒன்பதாம் இடம் பார்க்க ஆரம்பிச்சிருவார். ஏன்னா குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இன்னைக்கு வந்து மே மாதம் பதினாலாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு போன குரு உங்கள் ராசி தான் ஒன்பதாம் இடமா பார்த்தாரு. ஒன்பதாம் இடம்ன்றது பாக்கியஸ்தானம், சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிரன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறாரு. பத்து தேதி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமா அதாவது திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் பொன் பொருள்கள் வீட்டுக்கு வர்றதுக்கு, ரொம்ப நாளாக எதிர்பார்த்த ஒரு ஒரு பொருள் வீட்டுக்கு வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. அது வண்டியாக இருக்கலாம், காராக இருக்கலாம், இல்லை ஆடம்பர அத்தியாவசிய பொருட்களாக இருக்கலாம், இல்லை உங்கள் மனைவிக்கு வேலை வாய்ப்பில் அதாவது சம்பள உயர்வு, ப்ரமோஷன், முன்னேற்றம் கிடைக்கிறதா இருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு சுச்சுவேஷனில் உங்களுக்கு நல்லது நடக்கலாம். பத்து தேதி வரைக்கும் சுக்கிரன் ஒன்பதில் இருக்கிறதுனால திடீர் அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். பத்து தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா சுக்கிரன் பத்தாம் இடத்துக்கு வராரு. அப்படி வரும்போது என்ன பண்ணுவார்னா, குறிப்பாக அதாவது கும்பராசியில் பிறந்த பெண்களுக்கு வேலையில் கொஞ்சம் அலைச்சல் கொடுப்பார். அதே மாதிரி கும்பராசியில் பிறந்த ஆண்களுடைய கல்யாணம் ஆகியிருந்தால் மனைவிக்கு கொஞ்சம் தொழில் அலைச்சல் கொடுப்பார். அதில் கொஞ்சம் கவனமாக இருக்க சொல்லுங்க. ஏன்னா எப்படி பார்த்தாலுமே அதாவது இந்த கும்பராசிக்காரங்களுக்கு என்னன்னா ஜானு ஏறனா முளம் சரிகிற அளவுக்கு தான் இருக்குதுங்க. ஏன்னா உங்களுக்கு நடக்கிறதெல்லாம் பாத சனி. எப்படி கூட்டு கழிச்சு பார்த்தாலும் சனியுடைய தாக்கம் ஏதோ ஒரு வகையில் வந்துடும். ஆனால் இப்படி இருக்கும்போது உங்களுக்கு நல்லா இருக்கு அப்படின்னா திசா புத்தி நல்லா இருந்துச்சு அப்படின்னா ஏதோ உங்களுக்கு வந்து வர்றதை கொஞ்சம் தவிர்த்துடலாம். அதாவதுன்றது ஒரு ட்ராக் மாற்றி விடுற மாதிரி அது வேற வகையில் கூட போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணணும்னா கொஞ்சம் நிதானமாக, பொறுமையாக, கவனமாக குடும்பத்தில் ஆலோசித்து எல்லாம் கலந்து ஒரு முடிவெடுத்து ஒரு விஷயம் பண்ணினீங்க அப்படின்னா நம்ம நிச்சயமாக நம்மளோட வாழ்வாதாரம் நல்லா இருக்கும். ஏன்னா கும்பராசி பொறுத்த வரைக்கும் அதாவது ஆன்மீக ஒரு ராசின்னு நம்ம சொல்லலாம் சொல்லலாங்க. ஆன்மீக ராசின்னா என்னன்னு பார்த்தா கோயிலுக்கு தொண்டு பண்ணுறது, கோயில் வேலைகளை செய்யறது, அதாவது இந்த கடவுளுடைய அனுகிரகத்தில் நம்ம வந்து இருக்கிறது, கடவுள் பக்தியில் இருக்கிறது, கடவுள் தான் எனக்கு எல்லாமே அப்படின்னு சொல்லக்கூடிய, எனக்கு தெரிஞ்சு இந்த கோயில் சிற்பங்கள் செய்கிறது, அதாவது ஒரு பூஜாரி, ஒரு ஐயராக இருக்கிறவங்க, யாக வளர்த்துறவங்க, இந்த மாதிரி வந்து நிறைய பேர் இந்த ஆன்மீகத்தை சார்ந்தவங்கெல்லாம் பாருங்க, அவங்க வந்து கும்பராசியில் தான் அதிகமாக பிறந்தவங்க இருப்பாங்க. அந்த மாதிரி கடவுளோட அனுகிரகம் உங்களுக்கு கண்டிப்பாக இந்த நிமிஷத்தில் இருக்கணும். இருந்துச்சுன்னா நீங்கள் தலைக்கு வர்றது தலப்பா கூட போகுன்ற மாதிரி உங்களோட கஷ்டமெல்லாம் சரியாகும். அதுக்கு நீங்கள் முதல்ல எனக்கு தெரிஞ்சு இந்த மாதம் நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தா குலதெய்வத்தை கொஞ்சம் வழிபடுங்க, அது கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது. அதே மாதிரி இப்போ சனி நடக்கிறதுனால சனிக்கு சனிக்கிழமை சனிக்கிழமை எள்ளும் சோறும் பிசைஞ்சு காகத்துக்கு வச்சுட்டு சாப்பிடுங்க. எள் தீபம் பொருத்துங்க, நவகிரகத்தை சுத்துங்க, முடிஞ்ச திருநள்ளாறு போயிட்டு வாங்க. இதெல்லாம் நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, சனி மட்டும்தான் ஒரு கிரகமான்னு பார்த்தா உங்கள் ராசிக்கே அதிபதி சனியாக இருக்கிறார். அதனால தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன், கொஞ்சம் கவனமாக நிதானமாக இருந்துட்டாவே உங்களோட வாழ்வாதாரம் கண்டிப்பாக நல்லா இருக்குங்க. ஒன்று. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சூரியன் வந்து உங்களுக்கு பத்தில் இருக்கிறார். சூரியன் மாத கிரகம்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் பத்தில் இருக்கிறதுனால, ஏன்னா பத்தாம் இடம்ன்றது வந்து தொழில் ஸ்தானம். இப்போ சூரியன் வந்து பத்தாம் இடத்துல வர்றதுனால குறிப்பாக சொந்த தொழில் செய்துக்கிட்டு இருக்கிற கும்பராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் அலைச்சல் ரிஸ்க் இருந்தால் கூட கண்டிப்பாக உங்களுக்கு பலன்களை கொடுப்பாரு. நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, தப்பில்லை. ஏன்னா சூரியன் மீண்டும் தொழில் ஸ்தானத்துக்கு பத்தாம் இடத்துக்கு வரணும்னா அடுத்த தை மாதம் தான் வருவார், சாரி கார்த்திகை மாதம் தான் வருவார். அப்போ இந்த கார்த்திகை மாதம் சூரியன் வந்து உங்களுக்கு கரெக்டாக பத்தாம் இடத்துல வந்ததுனால, அதாவது தொழிலில் அலைச்சல் இருந்தாலும் அலைச்சலோடு சேர்ந்து பலன்களையுமே உங்களுக்கு சூரியன் கொடுத்துருவார். அதனால் என்னென்னா உங்களுக்கு ஒரு முப்பது சதவீதம் சனியோட தாக்கம் இருந்தாலும் அந்த எழுபது சதவீத பலன்கள் வந்து உங்களுக்கு நல்லதாகவே தான் கொடுத்துருக்குதுங்க. அதனால் என்ன அப்படின்னா முதல்ல நீங்கள் ரெண்டு விஷயம் நான் சொல்கிறத மட்டும் நோட் பண்ணுங்க. ஒன்று, சனிக்கு நம்ம என்ன பரிகாரங்கள் பண்ணணும் அது ஒன்று செஞ்சுக்கிடுங்க. ரெண்டாவது அதாவதுன்றது நம்ம ஜாதகம் திசா புத்தி நமக்கு நல்லா இருக்குதா, இது ரெண்டு மட்டும் பார்த்துக்கோங்க. சனினால நமக்கு தொல்லை அப்படின்னு நீங்கள் பெருசாக எடுத்துக்க வேண்டாம், நடக்கிறது நன்மைக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தில் இறங்கி முழுமையாக வேலை செய்யுங்க. அந்த விஷயம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். சரிங்களா? சரி நேயர்களே, அதாவது உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறானுங்க. நன்றி.